ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் வந்து இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரத்தை பார்க்கலாம் வாங்க. அப்புறம் இந்த சேனலுக்கு புதுசாக வந்துருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட் வந்து இருபத்தி ரெண்டு கேரட் விலைங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். இருபத்தி ரெண்டு கேரட்டோட ஒரு கிராம் விலை பார்த்தீங்கன்னா பதினாலாயிரத்தி ஐநூறு. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா பதினாலாயிரத்தி ஐநூறு. எட்டு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா பதின ஒரு லட்சத்தி பதினாறாயிரத்தி நானூற்றி நாற்பது. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னாலும் ஒரு லட்சத்தி பதினாறாயிரத்தி நானூற்றி நாற்பது, அப்புறம் நானூற்றி எண்பது. அப்புறம் பத்து கிராமுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரத்தி அறநூறு. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரத்தி அறநூறு. நூறு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா பதினாலு லட்சத்தி ஐம்பத்தாறாயிரம். நேற்றுக்கு பார்த்தீங்கன்னாலும் பதினாலு லட்சத்தி ஐம்பத்தி ஆறாயிரம். அடுத்து வாங்க இருபத்தி நாலு கேரட்டோட விலை என்னங்கிறத பார்க்கலாம் இந்த வீடியோவில். அப்புறம் இந்த சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இருபத்தி நாலு கேரட்டோட ஒரு கிராம் விலை பார்த்தீங்கன்னா பதினஞ்சாயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி நாலு. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா பதினஞ்சாயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி நாலு. எட்டு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி இருபத்தி ஏழாயிரத்தி எழுபத்தி ரெண்டு. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி இருபத்தேழாயிரத்தி எழுபத்தி ரெண்டு. பத்து கிராமுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி ஐம்பத்தெட்டாயிரத்தி எண்ணூற்றி நாற்பது. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி ஐம்பத்தெட்டாயிரத்தி எண்ணூற்றி நாற்பது. நூறு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா பதினஞ்சு லட்சத்தி எண்பத்தெட்டாயிரத்தி நானூறு. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னாலும் பதினஞ்சு லட்சத்தி எண்பத்தெட்டாயிரத்தி நானூறு. அடுத்து வாங்க பதினெட்டு கேரட்டோட விலை என்னங்கிறத பார்க்கலாம். இந்த சேனலுக்கு புதுசாக வந்துருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பதினெட்டு கேரட்டோட ஒரு கிராம் விலை பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டாயிரத்தி நானூற்றி ஐம்பது. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டாயிரத்தி நானூற்றி ஐம்பது. எட்டு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தொம்பதாயிரத்தி அறநூறு. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தொம்பதாயிரத்தி அறநூறு. பத்து கிராமுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரத்தி ஐநூறு. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரத்தி ஐநூறு. நூறு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரம். நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரம். அடுத்து வாங்க வெள்ளியோட விலை என்னங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். அப்புறம் இந்த சேனலுக்கு புதுசாக வந்துருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னைக்கு வெள்ளியோட விலையிலையும் தங்கத்தோட விலையிலையும் எந்த ஒரு மாற்றமும் இல்லைங்க. இன்னைக்கு ஒரு கிராம் பார்த்தீங்கன்னா இரநூத்தம்பது. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னாலும் இரநூத்தி எண்பது. எட்டு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி ரெண்டாயிரத்தி நாற்பது. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி ரெண்டாயிரத்தி நாற்பது. பத்து கிராமுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எண்ணூறு. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எண்ணூறு. நூறு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா இருபத்தெட்டாயிரம். நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா நூ இருபத்தெட்டாயிரம். ஆயிரம் கிராமுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி எண்பதாயிரம். நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம். அப்புறம் இந்த சேனலுக்கு புதுசாக வந்துருக்கீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.